தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றப்பட இருக்கிறார் அப்படிங்கிற செய்தி எல்லோருக்குமே தெரியும். ஆனால் அதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகிறது. அதில் முக்கியமானது வந்து அவர் பதவிக்காலம் முடிந்து விட்டது, அதனால் மாற்றப்படுகிறார். இன்னொன்று, அதிமுக பாஜக கூட்டணிக்கு அவர் தடையாக இருக்கிறார், அதனால் மாற்றுவதற்கான தேவை வந்திருக்கிறது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதையும் மீறி ஒரு முக்கியமான காரணம், அமித்ஷா மோடி அவர்களை கொதிப்பேற்றுகிற ஒரு காரணம் இருக்கிறது. அது என்ன காரணம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அண்ணாமலை ஒரு போலீஸ் உயர் அதிகாரியாக இருந்து அந்த வேலையை துறந்துட்டு ஐபிஎஸ் பதவியில் இருந்துட்டு அப்படியே நேரடியாக வந்து பதவிக்கு வந்தார். இப்போ கூட வந்து அவருடைய அவருடைய பதவிக்கு பதிலாக போட்டியிடுகிற நயினார் நாகேந்திரன் அவர் போட்டியிட்டு இருக்கார், கடுமையான ஒரு முயற்சியில் இருக்கிறாரு. ஆனால் அதுக்கு எது தடையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா, குறைஞ்சது பாஜகவில் பத்து வருடங்கள் உறுப்பினராக இருந்து பணியாற்றி இருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு அந்த தலைமை பொறுப்பு கொடுக்க முடியும் அப்படிங்கிறது நாம்ஸு. அதுக்கு எதிராக நயினார் நாகேந்திரனுக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பத்திரிகைகள் ஊடகங்கள் எல்லாம் இன்னைக்கு எழுதிக்கிட்டு இருக்குது. ஆனால் இதே பத்திரிகைகள் ஊடகங்கள் இந்த கேள்வியை அண்ணாமலை உள்ளே திணிக்கப்படும் போது எந்த கேள்வியும் கேட்கல. அதுக்கு மாறாக கழுத்தில் ஆட்டுக்குட்டியை போட்டுக்கிட்டு ஒரு இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய, இயற்கையின் மேல் பற்று கொண்ட ஒரு விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர், ஒரு ஏழை எளிய பின்னணியிலிருந்து ஐபிஎஸ் அதிகாரியாக உயர்ந்து இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பசுமை விகடன், ஆனந்த விகடனுடைய ஒரு கிளை புத்தகமான பசுமை விகடனில் இந்த செய்தி வரப்பட்டது. எதுக்கு நாம் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், அதில் கூட அந்த செய்தியை வர வைப்பதில் கூட அண்ணாமலையின் கை அந்த அந்த இடத்திலேயே ஆரம்பித்து விட்டது. முளைக்கும் போதே இது விளம்பர வெளிச்சத்தையும் தன்னை நோக்கிய ஒரு முன்னிறுத்தலையும் இந்த விசைச்செடி உருவாக்கியது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்போ ஒரு கட்சியை தூக்கி கொடுத்து அதில் எந்த அதுல இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களை எல்லாம் மீறி இவரை உள்ள புகுத்தி இந்த கட்சியை வளர்த்து எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு சொன்னா, இந்த அண்ணாமலை செஞ்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னை வளர்த்தெடுப்பது. கட்சி பதவி என்பதை வைத்து கொண்டு எப்படியெல்லாம் தன்னுடைய பொருளாதார வளத்தை வளர்த்தெடுப்பது. ஆட்சியை பிடிக்க போறது கிடையாது, முதலமைச்சர் ஆக போறது கிடையாது, அல்லது ஒரு எம்எல்ஏ எம்பி கூட ஆவதற்கு வாய்ப்பு இருக்காங்கிறது தெரியாது. ஆனா இருக்கிறது இந்த பதவி. இந்த பதவியை வச்சுக்கிட்டு நாம் என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு முயற்சி பண்ணியவர் தான் இந்த அண்ணாமலை.
ஒரு பெரிய வார் ரூமை கோடிக்கணக்கான ரூபாய் கையில் மாசம் மாசம் கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்றாருங்க. இந்த வார் ரூம் செலவீடுகள் தன்னை பற்றி மட்டுமே இந்த கருத்துக்கள் இருப்பது இருப்பதாக மற்ற யாரும் அதில் அதுக்கு முன்னாடி இருந்த முக்கிய தலைவர்கள் யாரும் தெரியாத அளவிற்கு தன்னை சுற்றியே எல்லாமும் இருப்பதாக பார்த்து கொண்டார். ஒரு பதவிக்கு வந்து ஒரு ஆட்சியை பிடித்து அந்த இடத்துல இன்னும் ஒரு திட்டங்களை அறிமுகப்படுத்தி அந்த திட்டத்தில் செயல்படுத்துகிற ஒரு ஐநூறு கோடி இருக்குன்னா அதில் ஒரு நூறு கோடியை அல்லது ஒரு தொகையை கையகப்படுத்துவது என்பது பொதுவான அரசியல். பொதுவாக அமைச்சர்களோ இல்லைன்னா பெரிய பெரிய இது ஒரு திட்டம் வரும்போதோ இதைத்தான் செய்வார்கள். கமிஷன் அடிக்கிறது தான் அரசியலினுடைய பொதுத்தன்மை. ஏன் அப்படின்னா ஒரு வேலை நடக்கிறது, அதுக்குள்ள எடுத்தோம்னா தப்பா தெரியாது, வழிப்பறி செஞ்ச மாதிரி செய்ய முடியாது. ஆனால் இந்த அண்ணாமலை என்பவர் அதிகாரத்துக்கு வரவில்லை, ஒரு கட்சி தலைவர் தான், அதுவும் ஒரு மாநிலத்துக்கான தலைவர் தான், அவர் தேசிய அளவில் கூட தலைவர் கிடையாது. இதை வச்சுக்கிட்டே நான் என்ன பண்றேன் பாருன்னு சொல்லி கோயமுத்தூரை சுற்றி, ஏன் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சிறு குறு முதலாளிகள் அனைவரையும் மிரட்டி, இந்த ரெட்டின்னு ஒருத்தர், அமர் பிரசாத் ரெட்டின்னு அவருக்கு வலது கையாக இடது கையாக இருந்தார்களே, அவருடைய வேலையே என்னவாக இருந்தது? இந்த மாதிரியான சின்ன சின்ன நிறுவனங்களை மிரட்டி பல கோடிகளை வசூல் செய்வதாக இருந்தது. பல விஷயங்களுக்கு நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா அவர் ஒரு யாத்திரை மேற்கொண்டார், விட்டு விட்டு ஒரு சொகுசான ஒரு யாத்திரை. அந்த யாத்திரைக்கும் கூட பணம், எல்லாவற்றிற்கும் பணம் வசூலிப்பது. திரள்நிதி திருடன் என்று சீமானை சொல்வார்கள். சீமான் பிச்சை தான் கேட்பார். அதிகபட்சமா ஏதாவது ஒரு கல்குவாரி இந்த மாதிரியான சின்ன சின்ன திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதன் மூலமாக ஒரு கமிஷன் கொஞ்சமா ஏதாவது ஒரு எலும்பு தொண்டை பெற்றுக் கொள்வார். ஆனால் எனக்கு தரவில்லை என்றால் நீங்கள் தொழில் பண்ண முடியாது, நாங்கள் பாஜக ஆட்சியில் இருக்கிறது, நான் இந்த தமிழ்நாட்டின் தலைவராக இருக்கிறேன் மிரட்டி பணம் பறிக்கக்கூடிய ஒரு செயல்பாட்டை அமர் பிரசாத் ரெட்டியும் இந்த அண்ணாமலை கூட்டமும் செஞ்சது. இது கண்கூடாக பல்வேறு நபர்களுக்கு தெரியும். இதை குறித்த செய்திகள் எல்லாம் பொதுவெளியில் இருக்கிறது. இப்படி சேர்க்கப்பட்ட தொகை என்பது பல ஆயிரம் கோடி, ஒரு மூவாயிரம் கோடிக்கு கிட்ட ப சொத்துக்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதில் அவர் மச்சான் பேரெல்லாம் சொத்துக்கள் இருந்தது. அதனால்தான் இந்த வளர்ச்சி அங்க இருக்கக்கூடிய அமித்ஷா மோடிக்கே கண்ணை உறுத்துகிற அளவிற்கு தெளிவாக தெரிகிறது. இவன் பையன் வந்து நம்ம சொன்ன வேலையை விட்டுட்டு வேற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், கட்சி வளரல, கட்சி இது ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறான், வெறும் நம்பரை காட்டிக்கிட்டு இருக்கானே தவிர இந்த கட்சியினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கூட்டணி அமைப்பது, வியூகங்களை வகுப்பதெல்லாம் இல்லை. முழுக்க முழுக்க ஒரு சுய தரிசனம் உள்ள தன்னை ப்ரொஜெக்ட் பண்ற ஒரு நபராக இருக்கிறான்.
அப்படிங்கிறத கண்டுதான் அவங்க மச்சானுடைய சாம்பர் மேல ரைடெல்லாம் வந்துச்சு. ஸோ இதையெல்லாம் நாம் ஒப்பிட்டு பார்க்கணும். இதுல மிகப்பெரிய தலைவலியாக அவர்களுக்கு இருப்பதென்பது இவர் அதிமுக கூட்டணிக்கு தடையாக இருக்கிறார் அப்படிங்கிறது மட்டுமில்லை, இவருடைய பதவிக்காலம் முடிஞ்சு போச்சு அதனால வேற ஆள் இது பண்ணுங்கிறதில்ல, இந்த நபர் தன்னை வளர்த்தெடுப்பதில் காட்டுகிற அக்கறை இருக்கு இல்லையா, அது மோடி அமித்ஷாவை விட மீறியதாக இருக்குது. இப்போ தன்னை வளர்த்தெடுப்பது அப்படிங்கிறது மோடி அத்தானே செஞ்சாரு. ஏற்கனவே அத்வானி முன்னிலையில் இருந்தபோது, மிக முரளி மனோகர் ஜோஷி போன்றவர்கள் இருந்தபோது அதையெல்லாம் மீறித்தான் தன்னை முன்னிலைப்படுத்தி தன்னையே ஒரு ஜீவ ரட்சகராக விளம்பரம் போட்டு வந்தவர் தான் இந்த மோடி. அப்போ இந்த அண்ணாமலையும் இதே விளம்பர யுத்தியை பயன்படுத்தும் போது திருடனுக்கு திருடனை பற்றி தெரியாதா, பாம்பின்கால் பாம்பு அறியுங்கிறது மாதிரி இந்த விஷப்பூச்சிகளுக்கு இந்த வளர்ந்து வரும் விஷப்பூச்சியினுடைய தன்மை என்னன்னு தெரியாதா? அதை பார்த்து அவர்கள் அப்படியே விடவிடத்து போய் இருக்கிறார்கள். இருந்து அதாவது என்ன அப்படின்னா, இன்னைக்கு இந்த இவரை நகர்த்துவது அப்படிங்கிற செய்தி வெளிவந்த உடனேயே பல்வேறு ட்விட்டர் ஹேண்டில் இருந்து இவர்களுடைய ஆட்களே, இவருடைய யாரு அண்ணாமலையினுடைய வார் ரூம் ஆட்களே, அண்ணாமலை வேண்டும், எங்களுக்கு அதிமுக வேண்டாம் அப்படின்னு சொல்லி பதிவுகளை போடுவது, இதை வந்து செஞ்சாங்க. அது மட்டும் இல்லை, இதை போஸ்டரை அடிச்சு தெரு தெருவாக ஒட்டி கொண்டிருந்தார்கள், இருக்கிறார்கள். அது வந்து இது இந்த மாதிரியான வளர்ச்சி, இந்த மாதிரியான பேச்சையே மோடி அமித்ஷாவுக்கு பிடிக்காது. நாங்க ஒன்று சொல்றோம், நீ செய்கிற, அதை மீறி எங்களுக்கு இது அறிவுரை சொல்வது மாதிரியோ அல்லது யாரோ நாலு பேர் உனக்கு இருப்பதாக காட்டுவதோ எங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிற, எந்த இடத்தில் தொடக்கூடாதோ எந்த இடத்தில் கை வைக்கக்கூடாதோ அந்த இடத்தில் அண்ணாமலை கை வைத்திருக்கிறார். நாங்கள் தான் தலைவர்கள், நாங்கள் தான் உச்சபட்சத்தில் இருக்கிறோம், எங்களை மீறி ஒருவன். இன்னும் வேடிக்கை என்னன்னா, இப்படி பதிவு போடுகிறவர்களும் இப்படி வால்போஸ்ட் ஓட்டுகிறவர்களும் அடுத்த பிரதமர் வேட்பாளராக ஆவதற்கு தகுதியானவர் அண்ணாமலைன்னு சொல்லி எழுதுவதும் பேசுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் இதெல்லாம் போகாம இருக்குமா? கண்டிப்பாக போயிருக்குது. இது கூடுதல் வெறுப்பை அவர் மேல, அதாவது இந்த நபரை வள வளரவிடக்கூடாது, இளைதாக கொல்க முள்மரம் களையினர் கை கொல்லும் காட்டு இடத்து. அது வளர்றதுக்கு முன்னாடியே பிச்சு எறியணும். ஆனா இப்போ ஓரளவுக்கு வளர விட்டு விட்டோம், நமக்கு தேவை இருந்துச்சு, எதையாவது ஒன்றை பெர்ஃபார்ம் பண்ணி காட்டுவார்னு நினைச்சோம் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க இந்த ஒப்பீட்டை. விஜய் அரசியலுக்கு வருகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த டைம் டு லீடுன்னு சொல்லி தலைவா படத்தை முன்னிறுத்தும் போது அதை கடுமையாக ஒடுக்கி வெளிவர முடியாமல் மூச்சு திணறுகிற அளவிற்கு நெருக்க நெருக்கடியை கொடுத்தவர் ஜெயலலிதா.
கலைஞர் வேற யாரும் இருந்திருந்தா கூட அப்படி நடந்திருக்குமா? அப்படி நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏன் அவ்வளோ பெரிய நெருக்குதடி கொடுத்தார்கள் அப்படின்னா, ஒரு சினிமா துறையிலிருந்து வருகிற வர நினைக்கிற ஒரு கற்பனை, ஒரு கனவு கண்ட ஒருவர், அந்த கன ஏன்னா அவர்கள் சினிமா துறையிலிருந்து வந்தவர்கள், நாங்கள் அந்த பாதையில தானே வந்தோம். அப்போ நீங்கள் வர்றீங்கன்னா யாருடைய வாக்குகளை பிரிக்க வர்றீங்க? எங்களுடைய வாக்குகளை தானே பிரிக்க வர்றீங்க. அந்த அந்த எண்ணத்தை கனவிலேயே கற்பனையிலேயே அகற்றிவிடு அப்படின்னு தான் ஜெயலலிதா அவரை ஒடுக்கிறார். இப்போ நீங்கள் இதை ஒப்பிட்டு பாருங்க, நாங்கள் இந்த சுய விளம்பரம் மூலமாகத்தான் இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறோம். கலவரங்கள் மூலமாகவும் சுய விளம்பரங்கள் மூலமாகவும் தான். இன்னும் நீ கலவரங்களை நிகழ்த்தி காட்டவில்லை, அதுக்கு நீ தகுதி இல்லை, ஒர்த்து இல்லை. மைக்கேல் பட்டில் ட்ரை பண்ண, என்னென்னலாமோ மதுரையில் பிடிஆருக்கு எதிராக ட்ரை பண்ண, எல்லாமே பொய்த்து போச்சு. உனக்கு அந்த அளவுக்கு கூட கூறு கிடையாது. ஆனால் நாங்கள் பெரிய கலவரங்களை நிகழ்த்தி காட்டியவர்கள். எங்களுக்கு நாங்கள் செலவழித்து எங்களை வளர்த்து கொள்வதற்கு அவ்வளவு செலவழித்தோம். நீ இன்னைக்கு இங்கிருந்து வந்த அப்படின்னு சொன்னால் எங்களை ஆல்டர்னேட் ஆக்க பார்க்கிறியா அப்படின்னு சொல்லி எப்படி ஜெயலலிதா விஜயை ஒடுக்கினாரோ அதே மாதிரி ஆரம்பத்திலேயே கிள்ளி எறிவதற்காகத்தான் இந்த அண்ணாமலையை பிடுங்கி எறிகிறார்களே தவிர மற்ற ரெண்டு காரணங்கள் எல்லாம் அது ஒரு காரணம், அவ்வளவுதான். அவர்கள் நினைத்தார்கள் என்றால் இந்த காரணங்களை எல்லாம் வைத்து கொண்டே, இவரை வைத்து கொண்டே எல்லாவற்றையும் நிகழ்த்தியிருக்க முடியும். ஆனால் இந்த விஷப்பூச்சி ஆரம்பத்திலேயே அவர்களுக்கு போட்டியாக, தலைமைக்கு மோடி அமித்ஷாவுக்கு போட்டியாக இருக்கிறது. அது இருக்குதோ இல்லையோ, அப்படிப்பட்ட கற்பனை இதற்கு இருக்கிறது அப்படிங்கிறதே அவர்களால் சகித்து கொள்ள முடியவில்லை. அதனால தான் அண்ணாமலை தூக்கி வீசப்படுகிறார்.